وسلم عليه. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتخشعنا وتضرعنا وكمل تحسين أعمالنا، تجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قالوا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا. صدق الله العلي العظيم.
பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவு கொடுத்து வசிக்கின்ற அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். பொறுமையின் கடல், இஸ்லாத்தின் நிழல் நம் எம்பெருமானார் ரசூலே கரீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், முக்கியமாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். தாயின் கருவறையில் இருந்து கபருக்கு செல்லும் வரை நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். எல்லா விஷயத்தையும் பற்றி சொல்லித் தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல விஷயங்களை இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக கைகளை கழுவ வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்றைய விஞ்ஞானிகள் அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். சாப்பிடுவதற்கு முன்பாக கைகளை கழுவவில்லை என்றால் E. coli, adeno virus, hand foot disease போன்ற பல வியாதிகள் பரவுகிறது என்று இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதைத்தான் 1400 வருடங்களுக்கு முன்பாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக கைகளை கழுவுங்கள், சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகும் கைகளையும் வாயையும் கழுவுங்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். பல விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதிலே பல விஷயங்களை இன்றைய விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பாத்திரத்தில் ஈ விழுந்தது என்று சொன்னால் அந்த ஈயை நன்றாக முக்கி வெளியே எடுத்து போடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த ஈயினுடைய ஒரு ரெக்கையில் ஷிஃபாவும் மறு ரெக்கையில் விஷமும் இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத அந்த காலத்திலேயே சொல்லிவிட்டார்கள். ஆனால் இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், ஒரு பாத்திரத்தில் ஈ விழுந்தது என்று சொன்னால் அந்த ஈயை முக்கி எடுத்து போக வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த ஈயின் ஒரு ரெக்கையில் பாய்சனும் மறு ரெக்கையில் அதற்கான மெடிசனும் இருக்கிறது என்று இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு இஸ்லாமியர் எப்படி எல்லாம் இருக்க வேண்டும் என்று தெல்ல தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா துல்கர்னைன் என்ற ஒரு மன்னர், அந்த மன்னரின் கனவில் ஒரு வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற முக்கியமான விஷயத்தை, 5 விஷயங்களை அந்த துல்கர்னைன் என்ற மன்னரின் கனவில் அல்லாஹு தஆலா காட்டுகிறார். துல்கர்னைன் என்ற மன்னர் இரவில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அல்லாஹு தஆலா கனவிலே 5 விஷயங்களை காட்டுகிறார். அதிலே முதலாவதாக, நீ எதை பார்க்கிறாயோ அதை விழுங்கி விடு, சாப்பிட்டு விடு என்று காட்டுகிறார். இரண்டாவதாக, நீ எதை பார்க்கிறாயோ அதை மறைத்து வைத்து விடு என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக, நீ எதை பார்க்கிறாயோ அதை பிடித்து வைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். நான்காவதாக, நீ எதை பார்க்கிறாயோ அதை வெறும் கையாக அனுப்பாதே. ஐந்தாவது விஷயமாக, நீ எதை பார்க்கிறாயோ அதை கண்டு விரண்டு ஓடிவிடு என்று சொல்லுகிறார். இதோடு அந்த கனவு முடிந்து விடுகிறது. துல்கர்னைன் மன்னனுக்கு ஒரே யோசனை, என்ன இது இப்படி கனவு வந்திருக்கே. மறுநாள் காலை விழிக்கிறார். காலை விழித்தவுடன் தன் வீட்டு வாசலுக்கு சென்று கதவை திறக்கிறார். திறந்தவுடன் ஒரு பெரிய மலக்கோட்டை தெரிகிறது. அந்த மலக்கோட்டையை பார்த்தவுடன் துல்கர்னைன் மன்னனுக்கு அல்லாஹு தஆலா கனவில் காட்டிய முதல் விஷயம் ஞாபகத்திற்கு வருகிறது. அல்லாஹ் முதல் விஷயமாக என்ன காட்டினா, நீ எதை பார்க்கிறாயோ அதை சாப்பிட்டு விடு, விழுங்கி விடு என்று சொன்னார்.
அதே போன்று துல்கர்னைன் என்ற மன்னர் ஒரே யோசனை, இந்த மலக்கோட்டையை எப்படிடா சாப்பிட முடியும், சரி அல்லாஹ் சொல்றானேன்னு சொல்லி அந்த மலக்கோட்டையின் அருகில் அமர்ந்து பிஸ்மில்லா என்று சொல்லுகிறார்கள். உடனடியாக அந்த பெரிய மலக்கோட்டை சிறிய அமிர்தம் போல் மாறி விடுகிறது. அந்த அமிர்தத்தை சாப்பிட்டு விடுகிறார்கள். இரண்டாவதாக அவர்கள் அந்த வழியாக சென்று கொண்டே இருக்கிறார்கள். சென்று கொண்டிருக்கக்கூடிய வழியில் ஒரு தங்க தட்டை பார்க்கிறார்கள். அந்த தங்க தட்டை பார்த்தவுடன் அல்லாஹ் சொன்ன இரண்டாவது விஷயம் ஞாபகத்திற்கு வருகிறது. அல்லாஹ் இரண்டாவதாக, நீ எதை பார்க்கிறாயோ அதை மறைத்து வைத்து விடு என்று சொல்லுகிறார். அந்த தங்க தட்டை பார்த்தவுடன் துல்கர்னைன் அந்த தங்க தட்டை பூமியின் உள்ளே மறைத்து வைத்து விடுகிறார். பிறகு மறுபடியும் அந்த வழியாக செல்லுகிறார்கள். மூன்றாவதாக ஒரு சிட்டுக்குருவி, ஒரு அழகான சிட்டுக்குருவி துல்கர்னைனுடைய தோளில் வந்து அமர்கிறது. அந்த சிட்டுக்குருவியை பார்த்தவுடன் துல்கர்னைன் என்ற மன்னருக்கு அல்லாஹ் சொன்ன மூன்றாவது விஷயம் ஞாபகத்திற்கு வருகிறது. அல்லாஹ் மூணாவதா என்ன சொன்னார்? நீ எதை பார்க்கிறாயோ அதை பிடித்து வைத்துக்கொள் என்று சொன்னார். அதே போன்று அந்த சிட்டுக்குருவியை பிடித்து வைத்துக் கொள்கிறார்கள். பிறகு மறுபடியும் அந்த வழியாக செல்லுகிறார்கள். ஒரு ராஜாளி பறவை வருகிறது. துல்கர்னைன் மன்னர் இந்த ராஜாளி பறவை சொல்லுகிறது, துல்கர்னைனே, இந்த சிட்டுக்குருவியை அல்லாஹ் எனக்கு ரிசுக்காக வைத்திருந்தானே, அல்லாஹ் எனக்கு இந்த சிட்டுக்குருவியை உணவாக வைத்திருக்கிறானே, அதை நீங்கள் எடுத்துக் கொண்டால் எப்படி என்று அந்த ராஜாளி பறவை துல்கர்னைன் மன்னரிடத்திலே கூறுகிறது. உடனடியாக துல்கர்னைன் மன்னனுக்கு அல்லாஹ் சொன்ன நான்காவது விஷயம் ஞாபகத்திற்கு வருகிறது. அல்லாஹ் நான்காவதாக சொன்ன விஷயம் என்ன? நீ எதை பார்க்கிறாயோ அதை வெறும் கையாக அனுப்பாதே என்று சொன்னார். அதே போன்று அந்த சிட்டுக்குருவியை அந்த ராஜா பறவையிடத்திலே கொடுத்து அனுப்பிவிட்டார்கள்.
பிறகு மறுபடியும் செல்லுகிறார்கள், சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய வழியில் ஒரு பிணம் வருகிறது. அந்த பிணத்தை பார்த்தவுடன் துல்கர்னைன் மன்னனுக்கு அல்லாஹ் சொன்ன ஐந்தாவது விஷயம் ஞாபகத்திற்கு வருகிறது. அல்லாஹ் ஐந்தாவதாக சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நீ எதை பார்க்கிறாயோ அதை கண்டு விரண்டு ஓடு என்று சொன்னார். அதே போன்று அந்த பிணத்தை கண்டு விரண்டு ஓடினார்கள். இந்த 5 விஷயமும் நடந்து முடிகிறது. பிறகு துல்கர்னைன் மன்னர் தன் வீட்டிற்கு செல்லுகிறார். வீட்டுக்கு சென்று ஒரே யோசனை, என்னடா இது, அல்லாஹ் 5 விஷயத்தை கனவுல சொன்னானே, அந்த 5 விஷயமும் நடந்துருச்சே, இதற்கான விளக்கம் தெரியவில்லையே என்று யோசித்துக் கொண்டே அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். யா அல்லாஹ்வே, இந்த 5 விஷயத்தை கனவில் காட்டினாய், அந்த 5 விஷயத்தை நினைவிலும் காட்டினாய், இந்த 5 விஷயத்திற்கான விளக்கம் எனக்கு தெரியவில்லையே என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது அல்லாஹ் துல்கர்னைன் மன்னரிடத்திலே சொன்னான். இது தஃசீர் அல் ஜலாலைன் கிதாபிலே வரக்கூடிய வரலாறு, இது உண்மை வரலாறு. இது அல்லாஹ் இடத்துல கேட்கும்போது அல்லாஹ் சொன்னான், துல்கர்னைனே, இந்த 5 விஷயத்தின் விளக்கம் என்ன தெரியுமா என்று துல்கர்னைனிடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். அதிலே முதலாவது விஷயம், நீ ஒரு மலக்கோட்டையை பார்த்தாய், அந்த மலக்கோட்டை போன்றுதான் உன்னுடைய கோபம். உனக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் சரி, நீ எவ்வளவு கோபத்தின் உச்சத்தில் இருந்தாலும் சரி, நீ கோபத்தில் இருக்கும் பொழுது அந்த கோபத்தை சிறிய அமிர்தம் போல் நினைத்து அந்த கோபத்தை மென்று விழுங்கி விடு என்று அல்லாஹ் முதல் விஷயத்துக்கு விளக்கத்தை சொல்லுகிறார். கோபம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் கட்டாயமாக இருக்கிற ஒரு விஷயம். யாரிடத்திலும் கோபம் இல்லை என்று சொல்லவே முடியாது. என்ன சொன்னாலும் இவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு வேற ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிடுவான். இவருக்கு ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல, என்ன சொன்னாலும் சிரிக்கிறாரு. கோபம் என்பது ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த கோபம் இருக்கத்தான் செய்யும். அந்த கோபம் ஏற்படும் பொழுது அந்த கோபத்தை அமிர்தம் போல் மென்று விழுங்கி விட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு உன்னதமான நபி. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கோபம் வரவில்லையா? எவ்வளவு கோபம் வந்திருக்கிறது என் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு.
கோப சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோபத்தின் உச்சத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இருவருக்கிடையே பேசி பேசி சண்டை ஏற்பட்டு விடுகிறது. சண்டை ஏற்பட்டவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கோபம் உச்சத்தை அடைந்து விடுகிறது. உடனடியாக அந்த கோபத்தை வெளிக்காட்டாமல் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த இடத்திலிருந்து சென்று விட்டார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்க்கிறார்கள், அல்லல்லா, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கோபம் உச்சத்தை அடைந்து விட்டது போல என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பின்னாடியே செல்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செல்கிறார்கள், செல்கிறார்கள். இறுதியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டிற்கே சென்று விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன் வீட்டிற்கு சென்று வாசலில் இருந்து திரும்பி பார்க்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்தவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கதவை சாத்தி விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்தவுடன் கதவை சாத்தி விட்டார்கள். உடனடியாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று இவ்வாறு கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் எங்கள் இருவருக்கிடையே பேச்சிலேயே சண்டை வந்து விட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உச்சத்தை அடைந்து விட்டார்கள், கோபத்தின் உச்சத்தை அடைந்து விட்டார்கள். அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள், நான் பின்னாடியே சென்றேன். அவர்கள் என்னை பார்த்தவுடன் கதவை சாத்தி விட்டார்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை கேட்டவுடன் கோபம் உச்சத்தை அடைகிறது. எப்படி என்று தெரியுமா? அதற்கு உதாரணமாக சொல்லுகிறார்கள், மாதுளை பழத்தை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சிவந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திற்கு கோப உச்சத்தை அடைந்து விட்டார்கள். உடனடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டிற்கு செல்லுகிறார்கள். வீட்டிற்கு சென்று கேட்கிறார்கள், உமரே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் இவ்வாறு செய்தீர்களா என்று கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நான் கோபத்தில் உச்சத்தில் இருந்தேன், அதனால் இவ்வாறு செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் முதல் முதலாக நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் தான் அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்று சொல்லும் பொழுது யாரும் நம்பவில்லை. எல்லாரும் பொய் சொல்றேன்னு சொன்னாங்க, யாரும் நம்பவில்லை. அப்பொழுது நம்பிய ஒரே ஆள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட என் தோழரை நீங்கள் எப்படி இவ்வாறு செய்ய முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்திலே சொன்னார்கள். அப்பொழுது கூட அவ்வளவு உச்சகட்ட கோபத்திலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் செய்யவில்லை. அந்த கோபத்தை, அந்த உச்சகட்ட கோபத்தை கூட மென்று விழுங்கி விட்டார்கள், அமிர்தம் போல வினை. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். நமக்கு கோபம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த கோபத்தை அமிர்தம் போல் எண்ணி நாம் வென்று விழுங்கிவிட வேண்டும். இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் துல்கர்னைனுடைய கனவில் சொன்ன முதல் விஷயத்திற்கு விளக்கமாக சொல்லுகிறார். இரண்டாவதாக சொல்லுகிறார், நீ எதை பார்க்கிறாயோ அதை மறைத்து வைத்து விடு என்று சொன்னேன். நீ தங்க தட்டை பார்த்தாய், அதை மறைத்து வைத்து விட்டாய். அந்த தங்க தட்டை போன்றுதான் உன்னுடைய நன்மைகள் என்று சொன்னார். உன்னுடைய நன்மைகளை ரகசியமாக செய். நன்மைகளில் நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று வரும். இஸ்லாமிய மார்க்கத்தில் நீங்கள் எதுக்கும் போட்டி போட வேண்டாம், நன்மையான விஷயங்களில் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ரகசியமாக நன்மைகளை செய்யுங்கள், நன்மைகளை செய்து அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், அந்த நன்மையை செய்து மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இந்த இரண்டாவது விஷயத்திற்கு விளக்கமாக சொல்லுகிறார். மூன்றாவது விஷயத்திற்கு சொல்லுகிறார், நீ எதை பார்க்கிறாயோ அதை பிடித்து வைத்துக் கொள் என்று சொன்னேன். அதே போன்று நீ சிட்டுக்குருவியை பிடித்து வைத்துக் கொண்டாய், அந்த சிட்டுக்குருவியை போன்றுதான் நீ செய்யக்கூடிய அமல்கள். நீ செய்யக்கூடிய அமல்களை நீ ஒருபோதும் விட்டு விடாதே, அதை பிடித்து வைத்துக் கொள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இன்றைக்கு எல்லோரும் அமல் செய்கிறோம், ஆனால் தொடர்படியாக செய்வது கிடையாது. ஒரு நாள் அமல் செய்யறாரு, நம்ம தான் செஞ்சுட்டோமே, இந்த அமலெல்லாம் செஞ்சுட்டோமே, அவ்வளவுதான் நமக்கு முடிஞ்சிச்சு, நம்ம கடமை முடிஞ்சிருச்சுன்னு. அப்படி இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறார், நீங்கள் தொடர்படியாக நன்மைகளை செய்யுங்கள், தொடர்படியாக அமல்களை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்.
நீங்கள் நன்மைகளை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள் உங்களிடத்திலே என்று அல்லாஹ் இந்த மூன்றாவது விஷயத்திற்கு விளக்கமாக சொல்லுகிறார். பிறகு நான்காவது விஷயத்தை சொல்லுகிறார். நீ எதை பார்க்கிறாயோ அதை வெறும் கையாக அனுப்பாதே என்று சொல்லுகிறார். அதே போன்று நீங்கள் ராஜாளி பறவையை பார்த்தீர், அந்த ராஜாளி பறவையினிடத்திலே சிட்டுக்குருவியை கொடுத்து அனுப்பி வைத்தீர் என்று சொல்லிவிட்டு இந்த விஷயத்திற்கு விளக்கம் என்ன தெரியுமா? உங்களிடத்திலே யார் வந்து உதவி கேட்டாலும் இல்லை என்று மறுத்து விடாதீர்கள், உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் என்று அல்லாஹ் இந்த நான்காவது விஷயத்திலே சொல்லுகிறார். உங்களால் முடிந்த சதக்காவை செய்யுங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் சதக்கா என்ற செயலுக்கு பல சிறப்புகள் இருக்கிறது, ஏராளமான சிறப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சதக்காவை உங்களிடத்தில் யாராவது வந்து கேட்டால் நீங்கள் இல்லை என்று மறுத்து விடாதீர்கள், உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் சதக்கா கொடுங்கள் என்று இந்த நாலாவது விஷயத்திற்கு விளக்கமாக சொல்லுகிறார். இன்றைக்கு எல்லோருக்கும் பொருளாதாரம் எவ்வளவோ இருக்கிறது, ஆனால் சதக்கா கொடுப்பது கிடையாது. நான் சதக்கா கொடுத்தா இன்னும் காசு குறைஞ்சா போயிடும். அல்லாஹ் சொல்லுகிறார், ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது, நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மம் ஒருபோதும் உங்களுக்கு குறையாது என்று சொல்லுகிறார். உங்கள் பொருளாதாரத்தை ஒருபோதும் குறைக்காது என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட சதக்காவை உங்களால் முடிந்த அளவிற்கு யார் வந்து கேட்டாலும் இல்லை என்று மறுக்காமல் நீங்கள் சதக்கா கொடுங்கள் என்று அல்லாஹ் நான்காவது விஷயத்துக்கு விளக்கமாக சொல்லுகிறார். பிறகு ஐந்தாவது விஷயம் வருகிறது. அந்த ஐந்தாவது விஷயத்திற்கு சொல்லுகிறார், நீ எதை பார்த்தாயோ அதை கண்டு விரண்டு ஓடச் சொன்னேன், அதே போன்று நீ பிணத்தை பார்த்து விரண்டு ஓடினாய். அந்த பிணத்தை போன்றுதான் பாவங்களும் ஷைத்தானும். நீ ஷைத்தான பார்க்கிறியா, உடனடியாக விரண்டு ஓடு. பாவத்தின் பக்கம் நுழையாதீர்கள், அதை கண்டு விரண்டு ஓடிவிடுங்கள் என்று இந்த ஐந்தாவது விஷயத்திற்கு அல்லாஹ் விளக்கமாக சொல்லுகிறார். நம்மால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை செய்ய வேண்டும், பாவத்தில் இருந்து நம்மால் முடிந்த அளவுக்கு தவிர்த்திருக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயத்திலிருந்து அல்லாஹ் ஐந்து குணங்களை, ஐந்து விஷயங்களை நமக்கு படிப்படியாக சொல்லுகிறார். ஒரு இஸ்லாமிய வாழ்க்கையில் நாம் இந்த ஐந்து விஷயத்தை கண்டிப்பாக கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் என்று துல்கர்னைன் என்ற ஒரு மன்னரின் கனவின் மூலம் நமக்கு அல்லாஹ் தெரிவிக்கிறார். தப்சீர் அல் ஜலாலைனிலே இந்த வரலாறு பதிவு செய்யப்படுகிறது.
நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹ்வுக்கு. இந்த சிறப்பு மிக்க புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் வீணாக்கி விடக்கூடாது, பயனுள்ளதாக கழிக்க வேண்டும். பூர்விகா மொபைல்ஸ்ல ஆஃபர் போட்டா போறோமா இல்லையா? RMKV கடையில் ஆஃபர் போட்டா போறோமா இல்லையா? அதே போன்றுதான் அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை நமக்கு ஆஃபராக கொடுத்திருக்கிறார். நாம் சாதாரண நாட்களில் நீங்கள் நன்மை செய்தால் அதற்கு அந்த நன்மைதான். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்திலே நீங்கள் ஒரு நன்மை செய்தாலும் அதற்கு நான் பல நன்மைகளை தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஆகையால் இந்த ரமலானுடைய மாதத்தை பயனுள்ளதாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. இந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆரிஃபே, ஆரிஃபே, டேய், இது எப்படிடா போடுறது?
மச்சான் சரி, எனக்கெல்லாம் தெரியாது மச்சான்.
டேய் இல்லைடா, டேய் இல்லைடா, சரி எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல, அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியல.
சரி, பாரு. எது பண்ணுறதுன்னா அது வாட்டி இது சேவ் ஆயிரும்.
இல்லைடா, இப்போ என்ன பண்ண?
என்ன பண்ணனா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
செகண்ட்ஸ் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு.
கட் பண்ணு.
அவ்வளோதான். ஓகே கொடுக்குவா?
ஆமாம்.
ஐயோ, இது.